ஒரு காலத்தில் பூமி செழிப்பாகவும் மனிதர்களால் நிறைந்தும் இருந்தது. ஆனால் மனிதன் பெருகிய வேகத்தில் அவனுடைய அக்கிரமமும் வன்முறையும் பெருகியது. ஒவ்வொருவர் இருதயத்தின் சிந்தனைகளும் செயல்களும் எப்பொழுதும் பொல்லாதவையாகவே இருந்தன. அந்த மகத்தான படைப்பின் சீர்கேட்டைக் கண்ட சர்வவல்ல தேவனின் இருதயம் ஆழமாக வேதனைப்பட்டது. தான் மனிதனை உருவாக்கியதற்காக அவர் மனம் வருந்தினார். அந்த குழப்பமான உலகத்தின் ஒரு மூலையில் நோவா என்ற ஒரு மனிதன் மட்டும் நீதிமானாக வாழ்ந்தார். அவர் தேவனுடைய கண்களில் கிருபை பெற்றார். தேவன் நோவாவை நோக்கி, இந்த பூமியின் கொடுமை போதும், நான் எல்லாவற்றையும் அழித்துப் போடப் போகிறேன், நீ எனக்காக ஒரு பேழையைக் கட்டு என்று கட்டளையிட்டார். கேலி செய்த உலகம் முழுவதும் வேடிக்கை பார்க்க நோவாவும் அவர் குடும்பமும் சுமார் நூறு வருடங்கள் அந்த மாபெரும் கப்பலை கட்டினர். தேவன் சொன்ன காலகட்டத்தில் அனைத்து விலங்குகளும் ஜோடி ஜோடியாக வந்து பேழைக்குள் நுழைந்தன. இறுதியாக தேவனே வந்து பேழையின் கதவை மூடினார். பிறகு அது நடந்தது. வானத்தின் மடைகள் திறவுண்டன. பாதாளத்தின் ஊற்றுக்கள் பிளந்தன. நாற்பது பகலும் நாற்பது இரவும் மழை கொட்டியது. அக்கிரமம் நிறைந்த அந்த உலகமும் அதன் உயிர்களும் முற்றிலும் அழிந்து போயின. எட்டு உயிர்களை மட்டுமே சுமந்த அந்த பேழை முடிவற்ற வெள்ளத்தின் மீது மிதந்தது. பல மாதங்களுக்குப் பிறகு தண்ணீர் வடிந்தது. பேழை அரராத் மலை மீது தங்கியது. ஒரு புறா ஒலிவ இலையுடன் திரும்பி வந்தபோது ஒரு புதிய ஆரம்பத்துக்கான நம்பிக்கை பிறந்தது. நோவா பேழையை விட்டு வெளியே வந்து தேவனுக்கு நன்றி செலுத்தி ஒரு பலிபீடத்தை அமைத்தார். அப்போது தேவன் அந்த வானத்தை நோக்கி, இனி ஒருபோதும் வெள்ளத்தால் பூமியை அழிக்க மாட்டேன் என்று ஒரு மாபெரும் உடன்படிக்கையை செய்து அதன் அடையாளமாக வானவில்லை அழித்தார். அங்கே அந்த புதிய பூமியில் நோவாவும் அவர் குடும்பமும் மனிதகுல வரலாற்றை மீண்டும் தொடங்கினர்.